விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிந்து கொள்ள வேண்டிய சாதகமான கல் மோதிரம் எது? லக்னத்துக்கு கல் அணிந்து கொள்வதுதான் சாதகமான பலன்களை தரும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க கல் அணியும் பொழுது பவழ மோதிரம் அணிந்து கொண்டால் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா எல்லாருமே அந்த மாதிரி அணிந்து கொண்டால் எல்லாருக்கும் நல்லது நடக்கணுமே, ஏன் நடக்கல அப்படிங்கிற கேள்வியும் அவர்களுக்கு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, லக்னம்ங்கிறது உங்களுடைய ஆத்மா, உயிர். ராசிங்கிறது உங்களுடைய உடம்பு, உங்களுடைய மனசு. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் சாதகமான கிரகங்கள் எவைன்னு தெரியணும். சுபத்தன்மை தரக்கூடிய, சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், குரு. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுபமான பலன்களை தரக்கூடியவர்கள் சூரியன், சந்திரன், குரு. அசுப பலன்களை தருபவர்கள் உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய், புதன், சனி, சுக்கிரன்.